தமிழ்நாட்டை சேர்ந்த கோத்தகிரி பெண் நடிகை சாய் பல்லவி. மருத்துவரான நடிகை சாய் பல்லவி திரையுலகில் நடிக்க காரணமாக அமைந்தது அவருடைய நடனம்தான். சிறு வயதில் இருந்தே நடனம் மீது அதிக ஆர்வம் கொண்ட சாய் பல்லவி பிரபல தொலைக்காட்சியில் துவங்கப்பட்ட நடன நிகழ்ச்சியில் கலந்து கொண்டும் அதில் தன்னுடைய நடன திறமையை வெளிப்படுத்தி பரிசுகளையும் வாங்கினார். இதன் பின்னர் சில திரைப்படங்களில் நடிக்க வாய்ப்பு தேடி வந்த சாய் பல்லவிக்கு மலையாளத்தில் வெளியான பிரேமம் திரைப்படத்தில் ஹீரோயினாக நடிக்கும் வாய்ப்பை கொடுத்தார் இயக்குனர் அல்போன்ஸ் புத்திரன். தனக்கான வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்ட சாய் பல்லவி இப்படத்தில் ஏற்று நடித்த மலர் டீச்சர் கதாபாத்திரம் மலையாள திரையுலக ரசிகர்களை தாண்டி தெலுங்கு மற்றும் தமிழ் பட ரசிகர்கள் மனத்தையும் கவர்ந்தது. அதிகமாக மேக்கப் எதுவும் இல்லாமல் தன்னுடைய தனித்துவத்தோடு கேரக்டரோடு ஒன்றி வாழ்வதும் இவருடைய இயல்பான நடிப்பாலேயே மக்கள் மனதில் சிம்மாசனமிட்டு அமர்ந்திருக்கிறார். இந்த படத்தின் வெற்றிக்கு பின்னர் மலையாளத்தில் மட்டுமின்றி தமிழ், தெலுங்கு போன்ற மொழிகளிலும் பிஸியான நடிகையாக மாறினார். குறிப்பாக தமிழில் இவர் நடித்த மாரி திரைப்படம் கமர்ஷியல் ஹிட் அடித்தது. அதே போல இப்படத்தில் இடம்பெற்ற ரவுடி பேபி பாடல் யூடியூபில் அதிகம் பார்க்கப்பட்ட பாடல் என்கிற சாதனையும் படைத்தது. முன்னணி ஹீரோக்களுக்கு ஜோடி போடும் அளவுக்கு வளர்ந்துள்ள சாய் பல்லவி சூர்யாவுக்கு ஜோடியாக எல் ஜே கே திரைப்படத்தில் நடித்த நிலையில் அந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறவில்லை. ஆனால் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக நடித்து கடந்த மாதம் வெளியான அமரன் திரைப்படம் ரூபாய் நானூறு கோடிக்கு மேல் வசூல் சாதனை செய்துள்ளது. இதுவரை தமிழ், மலையாளம், தெலுங்கு மொழிகளில் கலக்கி வந்த அவர் இப்போது ஹிந்தியிலும் தடம் பதிக்கிறார். அந்த வகையில் அவர் ராமாயணம் என்ற படத்தில் சீதையாக நடிக்கிறார். இப்படத்திலும் அவர் தனது சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தி பாலிவுட்டிலும் தனது வெற்றி கொடியை பறக்கவிட்டு பான் இந்தியா ஹீரோயினாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்றும் அவரது ரசிகர்கள் திரைத்துறையினரும் கூற ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த படத்தில் ரன்பீர் கபூர் ராமர் வேடத்தில் நடிக்க சாய் பல்லவி சீதா ரோலில் நடித்து வருகிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பு தற்போது விறுவிறுப்பாக நடந்து வருவதாக கூறப்படும் நிலையில் இப்படத்தில் நடிப்பதற்காக சாய் பல்லவி முழுக்க முழுக்க சைவமாக மாறிவிட்டார் என ஒரு வதந்தி வெளியானது. அதாவது ராமாயணம் படத்தில் நடித்து வருவதால் அசைவம் சாப்பிடாமல் இருக்கும் சாய் பல்லவி ஷூட்டிங் செல்லும் போது தன்னுடன் ஒரு சமையல்காரரையும் அழைத்து செல்கிறார். அவர் செய்து கொடுக்கும் உணவுகளையே சாப்பிடுவதாக கூறப்பட்டிருந்தது. இதுதான் நடிகை சாய் பல்லவியை உச்சக்கட்ட கோபத்தில் ஆழ்த்தியதாக தெரிகிறது. இதற்கு பதிலடி கொடுத்துள்ள நடிகை சாய் பல்லவி தனது எக்ஸ் பக்கத்தில் பத்திரிகை ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியை பகிர்ந்திருந்தார். அந்த பத்திரிகை வெளியிட்டுள்ள செய்தியில் ராமாயணம் படத்தில் சாய் பல்லவி சீதையாக நடிப்பதால் படப்பிடிப்பு முடியும் வரை அசைவ உணவுகளை உண்பதில்லை என்று முடிவெடுத்துள்ளார். இதனால் வெளியூர்களுக்கு செல்லும் போது கையோடு சமையல்காரர்களை அழைத்து செல்கிறார் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த நியூஸ் கார்டோடு தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்த சாய் பல்லவி, பல முறை உண்மையில் ஒவ்வொரு முறையும் எனக்கு எதிராக ஆதாரமற்ற வதந்திகள், இட்டு கட்டப்பட்ட பொய்கள் உள்நோக்கத்துடனோ அல்லது இல்லாமலோ பரப்பப்படுவதை காணும் போதெல்லாம் நான் அமைதியாக தான் இருந்திருக்கிறேன். ஆனால் தொடர்ந்து இவ்வாறு நடப்பதால் குறிப்பாக எனது படத்தின் வெளியீட்டின் போதோ அல்லது எனது பட அறிவிப்புகள் வெளியாகும் சமயங்களிலேயோ இது போன்ற வதந்திகள் பரப்பப்படுவது அதிகரித்து வருகிறது.
அதை எதிர்த்து நிறுத்த வேண்டிய நேரம் இது என்று நினைக்கிறேன். இனி ஒரு முறை என்னை பற்றி தவறான ஆதாரமற்ற வதந்திகளை செய்தியாகவோ அல்லது கிசுகிசுவாகவோ எந்த செய்தி ஊடகமோ அல்லது செய்தி பக்கமோ வெளியிடுவது என் கவனத்திற்கு வந்தால் நீங்கள் சட்ட ரீதியான நடவடிக்கையை எதிர்கொள்ள தயாராக இருங்கள் என்று ஆவேசமாக எச்சரிக்கும் வகையில் குறிப்பிட்டுள்ளார். சாய் பல்லவியின் இந்த பதிவு தற்போது பேசு பொருளாகியுள்ளது. சாய் பல்லவி ஏற்கனவே பல பேட்டிகளில் தான் சைவ உணவுகளை மட்டுமே உண்பேன் என்று கூறியிருக்கிறார். அதோடு ஒரு உயிர் கொள்வதை தன்னால் பார்க்க முடியாது என்பதால் தான் சைவ உணவுகளை உண்பதாகவும் பேசியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.